நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். சமீபத்திலே வாஸ்து குறித்த செய்தியிலே பலர் கேட்டிருக்கிற ஒரு சந்தேகம், பாகிஸ்தான் நிலை என்ன, பாகிஸ்தான் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, பாகிஸ்தானுக்கு என்ன காரணம் என்பதெல்லாம் பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான், பாகிஸ்தான் என்பது நாடு மிக காலம் காலமாக ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்களை ராணுவம் ஆளுகிறது, ராணுவமோ தீவிரவாதிகளை கொஞ்சுகிறது, இப்படி நீதிமன்றமோ கடுமை காட்டுறது. அதனால் தான் பாகிஸ்தானிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாம் சிறைக்கு செல்வதும், வீட்டு சிறைக்கு ஆளாவதும், வெளிநாடு துரத்தப்படுவதும், இப்படி எண்ணற்ற மோசமான செயல்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு பாகிஸ்தான் மோசமாக இருப்பதற்கு காரணம் அந்த அரசியலமைப்பு சட்டமோ அந்த நாட்டுடைய தன்மையோ மக்களுடைய தன்மையோ அல்ல, மிக நிச்சயமாக வாஸ்து ரீதியான அமைப்பு தான் என்று சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். காரணம், எவ்வளவு மோசங்களை இந்த நாடு சந்தித்திருந்தாலும் கூட அவருடைய நோக்கம் எல்லாம் இன்னும் போராடுவது மட்டுமே நோக்கமாக இருக்கிறது. முன்பு ஒரு முறை பின்லேடனை வளர்த்தி உலகம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார்கள். அதற்கு பின்னர் பலுசிஸ்தானத்தோடு பிரச்சனை கண்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மோடு அவ்வப்போது மோதிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களால் நேரடியாக மோத முடியாத போதெல்லாம் சிறு சிறு குழுக்களை உருவாக்கி தீவிரவாதிகளை உருவாக்கி நமக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவருடைய மனம் மோசமாகி போனதுதான். அதற்கு காரணம் அவருடைய மனசில் ஏற்பட்டிருக்கிற இயலாமை. தான் வெற்றி பெற முடியாது என்று தோன்றிய போது பிறரை வீழ்த்துகின்ற முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வெளிப்படையான உண்மை. அதனால் தான் இவ்வளவு சிரமங்களுக்கும் அவர்கள் ஆளாகின்றார்கள். இதனுடைய விளைவெல்லாம் நிச்சயமாக அந்த நாடு நல்ல நோக்கத்தை நோக்கி போகவில்லை, அந்த நாடு நன்மை பெறாது. காரணம், வாஸ்து ரீதியாக மிக மோசமான அமைப்பை அந்த நாடு கொண்டிருக்கிறது. தலைநகர் இஸ்லாமாபாத் ஆனது பாகிஸ்தானுடைய வடகிழக்கிலே அமைந்திருக்கிறது. வடகிழக்கிலே எந்த ஒரு இடத்திலே நிர்வாகஸ்தானம், தலைமை ஸ்தானம் அமைந்தாலும் அது அந்த நிர்வாகத்தை தலைமையை வீழ்படுத்திவிடும் என்பதை நாம் பல்வேறு நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம். நமது நாட்டிலே கூட சில மாநிலங்களிலே தலைநகர் தவறாக இருக்கும் போது அந்த மாநிலங்கள் சிரமப்படுவதை பார்க்கிறோம். தமிழகத்திலே கூட உருவாக்கப்பட்ட மாவட்டங்களிலே சில தலைநகரங்கள் தவறாக அமைந்து விட்ட போது அந்த மாவட்டங்கள் மட்டும் சிரமப்படுவதை, சீர்படுவதை, அவதிப்படுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதுபோலவே பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத் ஆனது பாகிஸ்தானுடைய மொத்த பாகிஸ்தானுக்கு வடகிழக்கிலே அமைந்துவிட்ட காரணத்தால் அனைத்தையும் இழக்க, வடகிழக்கிலே அமர்ந்தால் அனைத்தையும் இழக்க வேண்டும் என்பது விதி. அந்த விதிக்கேற்ப அந்த நாடு மோசமாக போய்கிட்டு இருக்கிறது. நல்ல உதாரணம் சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். பாகிஸ்தான் மக்களிலே 10% பேர் பிச்சை எடுப்பதை தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். பிரதான தொழிலாக பிச்சை எடுப்பதை ஒரு நாடு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு மோசம் நினைத்து பாருங்கள். அது மட்டுமல்ல, பிச்சை எடுப்பதற்காக வெளிநாடு சென்றவர்கள் வெளிநாட்டில் விசாவிலே சென்றால் அங்கே தங்கிவிட்டு திரும்பி வராமல் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்ற காரணத்தால் பல்வேறு நாடுகள் பாகிஸ்தான் பிரஜைகளுக்கு விசா வழங்குவதில்லை என்ற அளவுக்கு உலகளாவிய செய்தியாகிவிட்டது. ஆக பாகிஸ்தான் மக்கள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது ஊரிலே சொல்வார்கள், ஓரியாடிய குடும்பம் தூரியாடி போய்விடும் என்று சொல்வார்கள். ஆகவே போராட்டத்தை வாழ்க்கையாக கொண்ட அந்த நாடு அமைப்பு ரீதியாக வீழ்ந்து போகும் என்பது இது வாஸ்துவினுடைய சக்தி. இதை யாரும் மாற்ற முடியாது. நன்றி, வணக்கம்.